ஹாய், நான் உங்கள் டேரக்டர் சாம்சன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து diesel படம் பற்றி பார்க்க போகிறோம். படத்தோட ஸ்டோரி என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்ம நார்த் மெட்ராஸ் இருக்குல்ல, எங்கே ராயபுரம் எண்ணூர் அந்த ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா 1970s வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு குழாய் போடுது. எதுக்குன்னா வந்து க்ரூட் ஆயிலை வந்து வர வைக்கிறதுக்காக. இதனால என்ன நடக்குதுன்னா, அந்த ஏரியா மக்கள் வந்து மீனவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருக்கும் வாழ்வாதாரமே வந்து பாதிக்குது. அவங்க லைஃப்பில் என்ன டோட்டலாக வந்து பாதிச்சிருந்துன்னு வச்சுங்களேன். ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னு வச்சுங்க, இந்த பைப்லேருந்து இல்லீகலாக க்ரூட் ஆயிலை வந்து திருடி அதை மார்க்கெட்டில் விற்று காசு பார்க்குறாங்க. ஸோ இந்த மாஃபியா பற்றி தான் இந்த படம் இருக்குது. படத்தோட ஸ்டோரி ஒரு அந்த பேக் ட்ராப்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், செம்ம சூப்பரான ஒரு பேக் ட்ராப். பட் என்னென்னா திரைக்கதை வந்து கொஞ்சம் அந்தளவுக்கு சரியாக அமைக்கலை. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்மே ஹெவி லேகில் வந்து படம் இருக்குது. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஹீரோ வர்சஸ் போலீஸுங்கிற மாதிரி ஒரு ப்ளே போகுது. அது ஒரு half an hour to 40 minutes வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. திரும்பியும் வந்து படம் வந்து பயங்கர ஒரு லேக் ஆயிடுது. ஸோ ஓவராலாக படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏமாற்றம் தான். படத்தில் வந்து சாங்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஓப்பனிங் சாங் வந்து வச்ச பிளேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா சும்மா மொட்டையாக கட் பண்ணி உள்ளே இன்சர்ட் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் வருது. கொஞ்சம் கூட கதையில் ஒட்டலை. செகண்ட் சாங் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப தியேட்டர்லேயும் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. படத்தில் பிளேஸ்மெண்ட்டும் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. படத்தில் வந்து ஒரு சீரியஸான இந்த ஒரு மாஃபியா, இந்த கேங், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பற்றி தான் ஸ்டோரி போகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கொஞ்சம் புஷ்பாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சாண்டல்வுட் கடத்துறதுல என்ன பிரச்சனை என்ன ஏதுங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். இங்கே வந்து அதே இது வந்து ஒரு க்ரூட் ஆயில் வச்சு ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க. ஸோ இவ்வளோ ஒரு சீரியஸான கதையில் வந்து லவ் சீக்வன்ஸ் எப்படி வச்சுருக்காங்கன்னா, ஹீரோயின் அதுல்யா ரவிக்கு வந்து ஒரு கடல் கன்னி அந்த மாதிரி ஒரு கனவு வருது, இதை பேஸ் பண்ணி ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ டோட்டலி ஒரு ஃபேண்டசி ஓரியன்டான ஒரு லவ் ஸ்டோரி. ஸோ அதையும் இதையும் மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆடியன்ஸுக்கு வந்து கரெக்டாக அது சிங்க் ஆகி வரல. அதனால ஆடியன்ஸ்க்கு ஒரு லேக் மாதிரி வந்துருச்சு. ஸோ படம் வந்து அந்த லேக்குக்கு முக்கியமான காரணம் வந்து திரைக்கதை. அதுலேயும் இந்த ஒரு லவ் சீக்வன்ஸ் இன்னும் கொஞ்சம் ஒரு லேக்கை வந்து இழுத்து விட்டுருச்சு. டைரக்டர் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இதுக்கு வந்து பயங்கரமாக ஒரு மனக்கடல் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக அந்த நிறைய விஷயங்கள்லாம் கேதர் பண்ணி அந்த ஸ்க்ரீன் பிளே எழுதுறதுக்கு அவர் என்னன்னா ரொம்ப ஓவர் டூ பண்ணிட்டார். ரொம்ப நிறைய விஷயங்கள் உள்ளே வைக்கணும் வைக்கணும்னு ட்ரை பண்ணும்போது ஆடியன்ஸுக்கு அது கரெக்டாக போய் கன்வே ஆகலை. ஸோ டக்கு டக்குன்னு ஒரு ஒரு விஷயம் வருது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், காளி வெங்கட் மாதிரி ஒரு பயங்கரமான ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு சின்ன ஒரு போர்ஷன் வர்றாரு, டக்குன்னு அவர் அதுக்கப்புறம் அவர் கிடையாது. இந்த மாதிரி நிறைய இது ஒரு விஷயம் வருது, அதுக்கப்புறம் அது கிடையாது, ஒரு விஷயம் வருது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் அவர் சொல்ல ட்ரை பண்ணும்போது ஆடியன்ஸால் கரெக்டாக அதை வந்து ஒரு ஃப்ளோவாக கேதர் பண்ணி அவங்களால ஃபாலோ பண்ண முடியல. இதனாலே அவங்களால வந்து படத்தை கான்சன்ட்ரேட் பண்ணி பார்க்க முடியல. இந்த ஒரு சின்ன விஷயம் வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய பெரிய ஒரு மைனஸாக போயிடுச்சு. ஹரிஷ் கல்யாண் அவர் ஆக்டிங் எப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பயங்கரமாக வந்து உணர்ச்சி, ஐ மீன் பயங்கரமாக எஃபோர்ட் போட்டு பயங்கரமாக நடிச்சிருக்காரு. ஆக்ஷன் சீக்வன்ஸும் பயங்கரமாக வந்து நடிச்சிருக்காரு.
பட் என்ன ஒரு இதுனா, ஒரு மீனவன்னா நடிச்சிருக்காரு. ஸோ மற்ற நடிகர்கள் இந்த படத்தில் செலக்ட் பண்ணிருக்காங்களா, அவங்க எல்லாரும் பார்த்தாங்கன்னா நம்ம வந்து இவன் மீனவனாக இருக்கான், இவன் மீனவன் ஓகே அப்படிங்கிற மாதிரி எல்லா நடிகர்கள் தான். பட் நம்ம பார்த்தா ஒரு மீனவன் நம்மளால நம்ப முடியுது. ஹரிஷ் கல்யாணம் பார்த்தா இவன் மீனவன் மாதிரி ஒரு வேஷம் போட்டிருக்கான் அப்படின்னு தான் நம்ம சொல்கிற மாதிரி வருது. ஸோ அந்த ஒரு சின்ன விஷயம் வந்து கரெக்டாக வந்து அந்த மீனவங்கிற விஷயம் வந்து அவரோட லுக்கில் போய் உட்காரல. அதுக்கு அவர் ஒன்றும் பண்ண முடியாது, அவருக்கு முடிஞ்ச எஃபர்ட் அவர் கண்டிப்பாக பண்ணார், இல்லைன்னு சொல்ல. ஹீரோனோட போர்ஷன்ஸ் இன்னும் கொஞ்சம் கண்டிப்பாக பெட்டராக பண்ணியிருக்கலாம். அப்பா பையன் வந்து ஒரு தத்து பையன். நம்ம ஹீரோ வந்து யாருமே இல்லாமல் அனாதையாக நிற்கும் போது அப்பா வந்து தத்து எடுத்துருப்பார். ஸோ அவங்க ரெண்டு பேருக்கான ரிலேஷன்ஷிப் ரொம்ப சூப்பராக அந்த படத்தில் வந்து காமிச்சிருக்காங்க. அது ரொம்ப ஒரு அருமையாக இருக்குது. இவர் வில்லன் வினய் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அவர் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரஃப்பாக வில்லன் மாதிரி ஒரு போலீஸ் ஆஃபீஸராக வர்றாரு. முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ஒரு இது மாதிரி வச்சுருக்காரு. ஸோ ஆனாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ப்ராப்பரான ஒரு வில்லனுங்கிற அந்த ஃபீல் கிடைக்கல. அதுவும் இந்த படத்துக்கு ஒரு மைனஸாக வந்துச்சு. இது மேலே வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, நம்ம டேரக்டர் ஒரு சீன் எப்படி எழுதிட்டாருன்னா, அவனை வந்து சிரிக்க வைக்கணுங்கிற மாதிரி வச்சுட்டாரு. ஃபுல் ஸ்மைல் கொடுக்கணும்னு. அந்த ஃபுல் ஸ்மைல் வினய் கொடுக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, நம்மளுக்கு அந்த அப்படியே உன்னாலே உன்னாலேல வந்து அந்த க்யூட்டான ஹீரோ, அந்த மாதிரி ஒரு ரொமான்டிக் ஹீரோ, அந்த ஒரு ஒரு செகண்டில் அந்த ஃபீல் நம்மளுக்கு வந்துடுச்சு. ஸோ நம்மளுக்கு அந்த அந்த ஒரு வில்லனுங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி நம்ம ஏற்கனவே வந்து கஷ்டப்பட்டு அவர் வந்து ஒரு க்யூட்டான ஹீரோங்கிறத தாண்டி ஒரு வில்லனாக நம்ம பார்க்க ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது நடுவில் இந்த ஸ்மைல் வச்சது அப்படியே வந்து இன்னும் கொஞ்சம் அவரோட வெளில கொண்டு வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் காஸ்டிங் வந்து ஆக்சுவலாக ஹீரோக்கும் அந்த வில்லனுக்கும் வந்து கரெக்டாக அமையலை. அது வந்து கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். மற்றபடி நல்ல ஒரு எஃபெக்ட்டு, ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான பட்ஜெட் செலவு பண்ணியிருக்காங்க. ஹரிஷ் கல்யாண் லைஃப் டைம்லேயே இதுதான் ஹையஸ்ட் பட்ஜெட் ஃபில்மு. அதுக்கான வந்து விஷயங்கள் நிறைய ஸ்க்ரீனில் தெரிஞ்சது. செகண்ட் ஹாஃப்லாம் வந்து நிறைய க்ரௌடு எல்லாமே வந்து காமிச்சாங்க. படம் கொஞ்சம் ஒரு பழைய படம், ரிலீஸ் கொஞ்சம் டிலே ஆகி ரிலீஸ் ஆகுது. பட் இருந்தாலுமே அந்த திரைக்கதையை கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நல்லா போக வேண்டிய ஒரு படம். திரைக்கதையினால படம் கொஞ்சம் மிஸ் ஆயிருச்சு. ஒரு பெரிய ஒரு ஏமாற்றம் தான்.